வதனத்திற்கு நான் பாபாவிடம் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன்.
I reached the subtle world to offer bhog to Baba.
சென்றதுமே நான் பார்க்கின்றேன், பாபாவிற்கு மிகவும் நெருக்கத்திலே அநேக ஆத்மாக்கள், அநேக பாபாவின் குழந்தைகள்
As I went to the subtle world, many Baba's souls,
வந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளும் Baba emerge செய்திருந்தார்.
many Baba's children, the brothers and sisters
emerge செய்வதுடன்
were emerged in the subtle world, and along with emerging them,
emerge எந்த ரூபத்தில் செய்தாருங்கிறது நான் சொல்கிறேன். இமர்ஜ் செய்தார்.
in what form Baba emerged them?
ஒரு பக்கம் யூபியை சேர்ந்த சகோதர சகோதரிகள் இருந்தார்கள்,
On one side there were brothers and sisters who were having hats, and even the mothers wear caps.
தாய்மார்கள் கூட இருந்தார்கள், நேபாளத்தைச் சேர்ந்தவர்களும் இருந்தார்கள்.
They may be of Nepal or other state also.
Baba அனைவரையும் பார்த்துவிட்டு சொல்ல ஆரம்பித்தார், குழந்தாய், இன்று விசேஷமாக பாபாவின் வீட்டில் பாபாவின் குழந்தைகள் இரட்டை கிரீடம் கொண்டவர்களாக வந்திருக்கிறார்கள், அமர்ந்திருக்கிறார்கள்.
Baba was looking at them. Baba said, especially today in Baba's home, there are
Baba அந்த குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்.
double crown who are sitting.
இந்த குழந்தைகள்
Baba was looking at them.
கடைசி நேரத்தில், கலியுகத்தினுடைய இறுதி நேரத்தில் சிம்பிளாக கிரீடம் இருந்தாலும் சாதனம் சிம்பிளாக இருக்கிறது.
Baba was seeing that even at the time in the irony,
மாதாஸ் கூட தன்னுடைய முகத்தை மூடிக்கொள்கிறார்கள்.
they are having the ordinary caps, even the mother wear caps.
இது கூட ஆதி கால சன்ஸ்காரமாகும்.
So Baba said,
ஆதி காலத்தில்,
it is also the culture of the
ஆரம்ப காலத்தில் இருந்த மனிதர்கள் தன்னைத்தானே பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்காக
human beings of the beginning.
தன்னை மூடிக்கொண்டு செல்வார்கள்.
In order to keep themselves safe,
யாராவது ஆத்மாக்களுடைய திருஷ்டியோ அல்லது தீய திருஷ்டி பட்டுவிடக்கூடாது என்ற எண்ணத்தோடு அவர்கள் அவ்வாறு தன் முகத்தை மூடிக்கொண்டு இருப்பார்கள்.
they would cover themselves so that there will be no bad views on them.
பாபா கூட இவ்வாறு தன்னுடைய குழந்தைகள் அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தார்.
இந்த குழந்தைகள் கூட சங்கம யுகத்தில் double கிரீடம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள்.
Baba also was looking at children at the same vision.
எதிர்காலத்திலும் ஆவார்கள்.
These are the costliest age, the double crown.
சங்கம யுகத்தில் கூட குழந்தைகள் தன்னுடைய பழக்க வழக்கத்தின் அனுசாரமாக இவர்களை பாபா கிரீடமுள்ளவர்களாக ஆக்கியிருக்கிறார்.
In the future, they will become by the constant stage. According to their custom and tradition, Baba has made them crown.
பிறகு பாபா சொல்ல ஆரம்பித்தார், குழந்தைகளே, யூபி ஜோனை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள், கூடவே மற்ற அனைவர்களும் வந்திருக்கிறார்கள்.
Baba said, especially children from UP have come.
ஆனால் Baba ஒவ்வொருவருடைய விசேஷ தன்மைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார்.
The others have also come. Baba was looking at the speciality of each one.
சிலர் பக்தியில் கங்கையில் குளித்திருக்கிறார்கள், கடலில் குளித்திருக்கிறார்கள்.
On the path of devotion, some have dipped in the Ganges water, river, some other ocean.
சில இடங்களில் போய் அவர்கள் முங்கி முங்கி எழுந்தும் இருக்கிறார்கள்.
Somewhere or the other, Baba becoming and dip in the ocean.
ஆனா உலகத்துல கடல்ல போய் முங்குகிறார்கள். ஆனா அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கும், எண்ணம் இருக்கும்.
The worldly people take a dip in the ocean.
இவ்வாறு நாம் குளித்தால் நமக்குள்ள இருக்கக்கூடிய நீங்கிவிடும், இறங்கிவிடும் என்று கருதுகிறார்கள்.
They have the aim internally that they will take a bath. Their sins will be redeemed.
பக்திக்கான பலன்தான் குழந்தைகளுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிறது.
They will be taken across.
பாபா வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள், முங்கி எழுந்து வந்திருக்கிறார்கள், ஞான ஸ்நானம் செய்கிறார்கள்.
But Baba said, the fruit of devotion you children have received. You have come to Baba's home.
ஞானக்கடல் பாபா முன்னால் வந்திருக்கிறார்கள்.
You have taken the dip.
ஞான ஸ்நானம் செய்து தன்னைத்தான்
And now you have reached the ocean of knowledge.
சுத்தமாக பவித்திரமாக்குவதற்காக வந்திருக்கிறார்கள்.
So you dive here.
இவ்வாறு சொல்லிவிட்டு பாபா இன்னொரு காட்சியை காட்டினார்.
And by diving here, you are making yourself pure and clean.
Baba சொன்னார், குழந்தைகளே பாருங்கள், உலகத்தில் ஒருத்தர் தீர்த்தத்திற்கு செல்கிறார் என்றால் 4 தாமம் சென்று வருகிறார்கள்.
Saying this much, Baba emerged a second scene. Baba said, child, in the outside world, when anybody go to the pilgrimage places,
உலகில் உள்ளவர்கள் யாத்திரை செய்து விட்டு வீட்டிற்கு வரும்போது அவர்களுக்கு ரொம்ப பூஜிக்கிறார்கள், மரியாதை செய்கிறார்கள்.
the worldly people
ஏனென்றால் 4 இடங்களுக்கு யாத்திரை செய்து வந்திருக்கிறார்கள் என்று கருதி அவர்களை மரியாதை செலுத்துகிறார்கள்.
who go to the pilgrimage places and come back, they are honored much.
அதே போன்று குழந்தைகள் இந்த ஸ்தானத்துக்கு முங்கி எழுந்து ஞான ஸ்நானம் செய்துவிட்டு அவரவர் இடத்திற்கு செல்கிறார்கள்.
Similarly, the one who have reached to Baba's home, so dived in the ocean of knowledge, and they will go back to their respective places.
இப்பொழுது பாபாவின் குழந்தைகளுக்கும் தனக்கும் தன்னையும் பாபாவையும் பிரத்யக்ஷம் செய்வதற்காக சுயம் தனக்குத்தானே புருஷார்த்தம் செய்கிறார்கள்.
Baba said, you children have to visit yourself and the Father,
எப்படி பக்தியில பாவனையோடு அவர்களுக்கு மரியாதை மதிப்பு கொடுக்கிறார்களோ அதே போல நீங்களும் இங்கிருந்து வந்துவிட்டு அவரவர் இடத்திற்கு செல்லும்போது உங்களுக்கும் அந்த மதிப்பு கிடைக்கும் என்கிறார் என்று பாபா கூறினார்.
and you have to make effort for this personally. On the path of devotion, they are honored. Similarly, you children will go to To your respective places.
நீங்கள் உங்களுக்கு நீங்களே அவ்வாறு தயார் செய்து கொண்டு இங்கிருந்து செல்லுங்கள். இங்கிருந்து போகும்போது நிரப்பிக்கொண்டு செல்லுங்கள்.
You should have to prepare yourself before you go.
அவ்வளவு சக்திசாலியாகி செல்லுங்கள் என்று பாபா கூறினார்.
Fill yourself so much. You make yourself so powerful.
நீங்க உங்க வீட்டுக்கு போன உடனேயே, உள்ள நுழைந்த உடனே மற்றவங்களுக்கும் அந்த மாதிரி அனுபவம் ஆக வேண்டும்.
When you enter your home, even the other souls have to experience
உண்மையிலுமே இது என்ன யாத்திரா பண்ணிட்டு வந்தாங்க, எந்த இடத்திலிருந்து வந்தார்கள் என்று அவர்கள் ஆச்சரியப்பட வேண்டும்.
that truly what kind of pilgrimage they have completed and have come back.
உலகத்தில் உள்ளவர்களின் கண்ணோட்டம் மாறும் பொழுது உங்கள் பாபா குழந்தைகள்
When the world people's vision will change,
நீங்கள் ஞானக்கடலில் மூழ்கி இருக்கும் குழந்தைகளுக்கு விசேஷமான இந்த காரியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
but you are the children who are absorbed in the ocean of knowledge,
இதனால நல்லா நீங்க முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுக்கான சூட்சும தயாரிப்புகள்
and you have to take Baba's task progress well.
சூட்சும ஆத்மாக்களுக்கு அந்த சிரேஷ்ட பாவனை தென்பட வேண்டும்.
So you should have subtle preparation,
எதிரில் வரக்கூடிய ஆத்மாக்கள் கூட உங்களை Baba சமமாக
should have elevated feeling for other souls.
ஆகிவிட வேண்டும் என்று பாபா கூறினார்.
Even in your opposite souls have to become equal to the Father.
நீங்க அனைவரும் பாபா வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள். நீங்கள் தனக்குத்தானே இப்படி அனைத்தையும் நிரப்பிக்கொண்டு செல்லுங்கள் என்று பாபா இவ்வாறு கூறினார்.
So you, Baba's children, you all come to Baba's home. So you have to fill yourself and you have to become content.
அவ்வாறு தோன்றியது. Baba அனைத்து குழந்தைகளையும் வதனத்தில் இமர்ஜ் செய்து பார்த்தார்.
Baba was saying this,
Baba குழந்தைகள் மீது மிகவும் அன்பு நேசம் வைத்திருக்கிறார்.
and it was as though Baba had immersed all the children in the subtle form.
பாபாவுக்கு குழந்தைகள் மேல ரொம்ப சிநேகம் இருக்கிறது.
Baba said Baba is having extreme love to the children, and therefore Baba's children reach Baba's home.
சிநேகத்தின் காரணத்தினால தான் பாபா வீட்டுக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னார். பிறகு பாபா முன்னாடி போகுத்தட்டு வைக்கப்பட்டிருந்தது. ராம் நிவாஸ் பாய்க்கு அர்த்தமா இன்னைக்கு விசேஷமா போக் இருந்தது.
Plate was kept in front of Baba,
இன்னும் பல பேருடைய விசேஷமான போக் இருந்தது.
and there was also bhog on behalf of Brother Ram Nivas, and there was also bhog of other souls, and gave Baba loving remembrance.
அவர்களுக்கும் பாபா நினைவு கொடுத்தார். பிறகு Baba கூறினார், எத்தனை பாபா குழந்தைகள் இருந்து போயிருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பே பாபா அவர்கள் மீது அன்பும் மதிப்பும் பாவனையும் வைத்திருக்கிறார்.
Baba said there are many old Baba's children.
அந்த கண்ணோட்டத்தோடு குழந்தைகளை Emerge செய்கின்றார்.
They have love for Baba. They have very good feeling about Baba, and therefore Baba also emerges them in that way and offers bhog to them
பிறகு போகையும் ஸ்வீகாரம் செய்விக்கின்றார். உங்கள் அனைவருடைய அன்பு நினைவுகளையும் நானும் வழங்கினேன். யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ அனைவருக்கும் பாபா சொன்னார், Baba வீட்டில் நல்லது, அனைவரும் வந்திருக்கிறீர்கள், முங்கி எழுவதற்காக வந்திருக்கிறீர்கள், அவசியம் நீங்கள் பாவனம் ஆகிவிடுவீர்கள்.
and had given the loving remembrance of all those who have come from UP and West Nepal. Baba said, it is very good that you all have come to Was home I revealed.
முதல் மந்திரமே Baba என்ன கொடுத்திருக்கிறார் என்றால், பதித்தத்திலிருந்து பாவனம் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
You also have to become pure and Baba has given this
இந்த லட்சியம் வைத்திருக்கிறீர்கள்.
first mantra that you have to become pure soul angel.
இவ்வாறு Baba அனைத்து குழந்தைகள், மேலும் வரக்கூடிய குழந்தைகளுக்கும் நிமித்த டீச்சர்களுக்கும் Baba மிக மிக அன்பு நினைவுகளை வழங்கினார்.
All those who will come to the instrument teachers, Baba gave heartfelt loving remembrance.
அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன்.
I took Baba's love and remembrance.
Om Shanti.
I came down.